லதா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் பையன் எப்படி இருக்கிறான்? செல்லம்மாள், உங்கள் பதிவுலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அன்பு கொடி, உங்கள் தகவலுக்கு ரொம்ப நன்றி. மணிமேகலை டீச்சர், மகாபாரதம் பற்றி நீங்கள் எழுதியிருந்தீங்க. மகாபாரதங்கிறத நான் ஒரு கண்ணோட்டத்தில் சொல்கிறேன், அதில் பாருங்கள். மகாபாரதம் அப்படிங்கிறது அஞ்சாவது வேதம் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரமே சொல்லுது. அதை எழுதினவர் வியாச மகரிஷி, சாதாரண ஆள் கிடையாது. நீங்கள் இமயமலை பக்கம் போனீங்கன்னா அவர் இருந்த குகை அங்கே இருக்குது. அப்படியே புஸ்தகத்தை அடித்து அடுக்கி வச்ச மாதிரியே அது இருக்குது. அப்படிப்பட்ட மகரிஷி எழுதுனது தான் மகாபாரதம். அது வந்து இப்போ நீங்கள் வந்து தர்மம் எப்படியும் ஜெயிக்கும், தோற்று போகிற மாதிரி தெரியும், ஆனால் தர்மம் தோக்கவே தோக்காது அப்படிங்கிறது இந்த உலகம் தோன்றின நாள் முதலாக அழியிற நாள் வரைக்குமே அதுதான் உண்மை. அதை வந்து பகவான் எப்படி சொல்லி கொடுப்பாரு? ஒரு கதை மூலமாக தானே நம்ம எல்லாருமே சொல்கிறோம். நீங்களே டீச்சராக இருந்தவங்க, உங்களுக்கு தெரியாததில்லை. கிருஷ்ணர் வந்து அந்த கதை மூலமாக தான் சொல்கிறாரு. துரியோதனன் வந்து என் பக்கம் பீஷ்மர் இருக்கிறாரு, கிருபர் இருக்கிறாரு, கர்ணன், துரோணர் இருக்கிறாரு, பெரிய பெரிய அதிரதர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லித்தான் நான் தோற்று போக மாட்டேங்கிற தைரியத்தில் தான் அவன் வந்து எல்லாமே முடிவெடுக்கிறான். ஆனால் எவ்வளோ சக்தி இருந்தாலும் பகவானே துணை வந்து தர்மத்தை ஜெயிக்க வச்சிருவாரு அப்படிங்கிறது தான் மகாபாரதம். அதே மாதிரி திரௌபதி வந்து து பிடிச்சிட்டு வந்து சபையில் தள்ளிடுறாங்க துயிலுரியறதுக்காக. வியாசர் வந்து அந்த இடத்துல ஒன்று எழுதியிருக்கிறாரு. இது வந்து நீங்கள் வேறு இடத்துல படிச்சிருக்க மாட்டீங்க டீச்சர், நான் சொல்கிறேன் கேளுங்க. திரௌபதி கொஞ்சம் கூட பதட்டப்படவே இல்லைன்னு வியாசர் எழுதுறாரு. எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் துயிலுரிய போகிறாங்க, ஆயிரம் ஆம்பளைங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, புருஷனுங்கெல்லாம் கையை கட்டி மண்டி போட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் கூட இன்றைக்கி பேசுகிற இபிகோ செக்ஷன்லாம் அன்னைக்கு திரௌபதி பேசியிருக்கிறாங்க. இந்த மன்னர் வந்து தன்னை வச்சு அடிமையானதுக்கப்புறம் என்ன வச்சாரா, அல்லது என்னை வச்சதுக்கப்புறம் தன்னை வச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் வக்கீலுங்க கேட்குற கேள்வி. ஏன்னா அடிமையான மன்னருக்கு பொண்டாட்டி கிடையாது. மன்னரே அடிமையாயிட்டார். அடிமைக்கு பொண்டாட்டி என்ன, புள்ள என்ன, சொத்து என்ன, அவர் ஒன்றும் இல்லாமல் தானே அவரே அடிமையாகிறாரு அப்படிங்கிறத அவங்க அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, நான் ஒன்றும் பொருள் கிடையாது, என்னுடைய அனுமதி, அவங்களுடைய தம்பியினுடைய அனுமதி பெற்று எல்லாத்தையும் பணையம் வச்சார். ஆனால் என்னுடைய அனுமதி வாங்காமல் மன்னர் பணையம் வச்சதுனால இந்த இந்த ஆட்டம் செல்லாதுன்னு சொல்லி திரௌபதி வாதாடுறாங்க. அவ்வளோ வாதாடி பீஷ்மர் தடுத்திருக்கலாம், துரோணர் தடுத்திருக்கலாம், யாருமே தடுக்காத துயில் உரியறது மன்னனுடைய கட்டளையாக ஆகும்போது ஒரு பெண்ணால் அவ்வளோ தூரம் எதிர்த்து போராடி கடைசியாக கிருஷ்ணரை கூப்பிட்டு கிருஷ்ணர் வந்து காப்பாற்றிடுறாரு. பெண்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் கொடுப்பவங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு பகவத்கீதையிலே ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு. களி தாண்டவமாடும் இடத்துல முதல் முதலாக சொல்லப்படுறது பெண்களுக்கு துன்பம் கொடுக்கப்படுற இடங்கள் தான். அது எந்த வகையிலையா இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு துரோ துன்பம் கொடுப்பவர்களை நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல அவரே வந்து காப்பாற்றிருக்கிறாரு, புடவையாவது கொடுத்து.
காப்பாற்றிருக்கிறாரு. அவ கூப்பிட கூப்பிடும் போது என் மானத்தை காப்பாற்றுன்னு மட்டும் கூப்பிட்டதுனால ஸ்ரீகிருஷ்ணர் புடவை மட்டும் கொடுத்தாராம். ஸ்ரீகிருஷ்ணர் வைகுண்டம் போகிறதுக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்கிறாரு. நீ வான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா அந்த இடத்துல அவர் வந்து நின்று இருப்பாராம். வந்து நின்ன உடனே திரௌபதியோட புருஷனுங்களை எல்லாத்தையும் கொன்று இருப்பாராம். ஏன்னா பெண்களை பணயமாக வச்சு ஆளக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய வாதம். இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் கிளியராக சொல்லியிருக்கிறாரு. பெண்களுக்குன்னு ஒரு ராமாயணமாகட்டும் மகாபாரதமாகட்டும் சிலப்பதிகாரமாகட்டும் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெண்களை அடிமைப்படுத்தியோ இது பண்ணியோ இல்லை. இன்னொரு கண்ணோட்டத்துலேயும் நீங்கள் பாருங்கள், பெண்களை சிறப்பிச்சது தான் சிலப்பதிகாரம் உள்பட பெண்களை சிறப்பாக பண்ணினது தான். ஒன்றுமே இல்லாத கண்ணகி இன்றைக்கி பேசப்படுறாங்க. ஏன் நம்ம இவ்வளோ ஆயிரம் பெண்கள் இருக்கிறோம், எத்தனை கோடி பெண்கள் பிறந்திருப்பாங்க, செத்துருப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் கண்ணகியை தானே பேசுகிறோம். எந் எந்த பெண்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறோம்? எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் பேசப்பட்டது திரௌபதி மட்டும்தான். அதனால் நீங்கள் இன்னொரு கண்ணோட்டத்துலேயும் பாருங்கள். நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க டீச்சர். உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள்.